ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நாகாலாந்திலிருந்து நான் உங்கள் சகோதரி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இன்விகோ பஞ்ச் துளசி ட்ராப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ட்ராப்ஸ் எதிலிருந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இயற்கையின் வரப்பிரசாதம் மற்றும் தமிழர்கள் காலங்காலமாக தூய்மை மற்றும் புனிதமாக கருதக்கூடிய மூலிகை துளசி, அதிலிருந்து தான் இந்த ட்ராப்ஸ் நமக்கு தயாரித்து தராங்க. அதாவது 5 வகையான துளசியிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் செய்து தரப்பட்டது தான் இந்த இன்விகோ பஞ்ச் துளசி ட்ராப்ஸ். துளசியை தமிழர்களின் பழமையான தெய்வீக மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இதில் என்னென்ன துளசி ஆட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். கிருஷ்ண துளசி, வன துளசி, ராம துளசி, கபூர் துளசி, சுக்லா துளசி. இந்த 5 துளசியும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் நமக்கு இந்த health drops, tulsi drops, panch tulsi ட்ராப்ஸுங்கிறத நமக்கு தயாரித்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. இதை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு தேவையான vitamin A, vitamin C, vitamin K, இது மட்டும் இல்லாமல் மினரல்ஸ் ஆகிய அயன், ஜிங்க், கால்சியம், மேங்கனீஸ் இது எல்லாமே நம்ம உடலுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நுரையீரல் பிரச்சனையை சரி செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணும், மன அழுத்தத்தை குறைக்க உதவும், மனச்சோர்வை குறைக்க உதவும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த பஞ்ச துளசியை நம்ம எடுத்துக்குவோம். அது எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி 2 ட்ராப் போதும். 2 ட்ராப் நம்ம விட்டோம், அது தண்ணியில் கலந்துருச்சு. இந்த பஞ்ச துளசி ட்ராப்ஸ் விட்ட தண்ணியை நம்ம குடிக்கும்போது நமக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் இதை வாங்கி அனைவரும் பயன்படுத்துவோமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப சளியாக இருக்குது, இருமல் நிற்க மாட்டேங்குது, இருமல் அதிகமாக இருக்குது, நெஞ்சு சளியாக இருக்குது அப்படிங்கும்போது சுடு தண்ணி வெது வெதுன்னு குடிக்கிற பதத்தில் இருக்கிற தண்ணியில் 2 ட்ராப்ஸ் விட்டு குடித்தோம்னா அந்த சளியெல்லாம் கரைச்சிக்கிட்டு வெளியே வந்துடும். இதனுடைய பலனை நம்ம 2 நாளில் கண்கூடாக பார்க்கலாம். இந்த பஞ்ச துளசி கேரி பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், நம்ம கையிலே வச்சுக்கலாம். இதை எங்கே வேணாலும் குடிக்கலாம். தண்ணியில் குடிக்க பிடிக்காதவங்க ஜூஸ் குடிக்கும்போது ஜூஸில் கூட 1 ட்ராப் 2 ட்ராப் விட்டு குடிக்கலாம். இது ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் 2 ட்ராப் விட்டுட்டு அதில் தண்ணி ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த தண்ணியை அவங்க குடிக்கும்போது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கும், சளி தொல்லையிலேருந்து பாதுகாக்கும். நான் என் பசங்களுக்கு இதை கொடுத்து விட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரும் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்கும். இது ரெகுலராக எடுத்துக்கும் போது எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணார், சொன்னார். அதனால் இந்த ஹெல்த் ட்ராப்ஸை எல்லோரும் எடுத்துக்கிட்டு பயன்பெறுங்க. வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you. N video இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பார்த்துக்கலாம். Thank you மக்களே. வாழ்க வளமுடன்.